ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்க, குயிக்காக வேலை கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? இந்த எலுமிச்சம்பழத்தை இதை சுற்றிடுங்க முதல்ல மூணு தரம். இதில் நிறைய பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, செஞ்சு பாருங்கள். குருச்சரணம். இதை பார்க்கின்ற எல்லா குழந்தைகளும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே, இப்போ வேலையே கிடைக்கல, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்க, குயிக்காக வேலை கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு யுக்தி எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ட்ரிக், வேலைக்கு ஒரு ட்ரிக், சரிதானா? நான் உங்களுக்கு ஒரு நம்பர் காட்டுறேன், இந்த பாருங்க, two one eight four nine four five one seven six zero one. இந்த நம்பரை எழுதணும். இந்த நம்பரை எழுதிட்டு இது கீழே எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ ரூபாயில வேலை வேணும்னு கேட்கணும். சும்மா வேலையை கேட்டால் அது என்னமா ஒரு வேலை கிடைக்கும், அப்படி கிடையாது. இவ்வளோ ரூபாயில மாத சம்பளத்தில் எனக்கு வேலை வேணும், யாருக்கு வேணும் அப்படிங்கிறது எழுதிடணும். எழுதிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும், ஏழு மடிப்பாக மடிக்கணும். ஏழு மடிப்புங்கிறது எப்படி, இந்த ரெண்டையும் இப்படி சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இந்த நாலு, இது நாலு மடிப்பாகி போச்சு. நல்லா அழகாக மடிச்சுக்கோங்க நீங்கள். அஞ்சு, ஆறு, ஏழாவது மடிப்பு மடிச்சுட்டேன். ஏழு மடிப்பாக மடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள், இதை இது கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு சின்ன கப்பில் உடையாத அரிசி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து அதுக்கு அடியில் இதை வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை இதை சுற்றிடுங்க முதல்ல மூணு தரம் சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாருக்கு வேலை வேணுமோ அவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை கொஞ்சோண்டு நாலு பக்கம் அப்படி கீறிக்கணும் நடுவில். அதாவது எலுமிச்சம்பழத்தினுடைய கண்டுகள் எப்படி இருக்கணும், அது நடுவில் பிடிச்சிக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்துக்கு நடுவில் அப்படி கீறிட்டு அதை குங்குமத்தை வச்சிடணும். குங்குமத்தை வச்சுக்கிட்டு கற்பூரம் வச்சுட்டு அவங்கள அப்படி சுற்றிடணும். நம்ம குங்குமம் வச்சு கற்பூரம் சுற்றி போடுவோம் இல்லையா, அது மாதிரி அப்படியே மூணு தரம் இப்படி, அப்புறம் மூணு தரம் அப்படி மேலேருந்து கீழே சுற்றுறீங்க. சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அது எரியறவே காத்திருக்கீங்க. காத்திருந்துட்டு வெளியில் போகிறீங்க. முச்சந்தி இருக்கும் இல்லையா, நாலு ரோடு இருக்கும், அதை பிச்சு நாலு பக்கமாக சுற்றி போட்டுருங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை, யாரும் ஒன்றும் பண்ணாது. அதை பிச்சுட்டு நாலு பக்கமாக தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இதில் நிறைய பேர் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, செஞ்சு பாருங்கள். இந்த பேப்பர் உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் அதை சின்ன ஒரு சின்ன பாக்ஸ் அரிசி வச்சு அதுக்குள்ளேயே வச்சுருங்க. அது பார்த்துருவோம், அது சாப்பாடு அதுதான், அந்த அரிசி தான் செஞ்சு. இந்த நம்பரை மட்டும் விடாதீங்க. இந்த நம்பரை திரும்ப காட்டுவாங்க. திரும்ப நம்பர் காட்டுறேன், two one eight four nine four five one seven six zero one. I love you all my lovely children. நல்ல வேலைகள் கிடச்சி நீடூழி வரணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே.